அவன் பொருளை எடுத்து அவனையே போடுறேன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை தான் இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் வந்து பண்ணிருக்காருங்க. எதிர்கட்சிகள் எப்பயுமே எந்த ஒரு வார்த்தையை வச்சு வந்து பேசுவாங்களோ அதே ஒரு வார்த்தையை வச்சு சூப்பரான ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம வந்து இன்னைக்கு நம்மளோட 78வது சுதந்திர தின விழா வந்து கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கோங்க. அந்த வகையில இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் வந்து 11வது முறையா நம்ம இந்திய கொடியை வந்து ஏத்தி வச்சிருக்காரு. இதுல வந்து இன்னைக்கு அவர் வழக்கம் போல ஒரு மாசான ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காருங்க. இவர் கொடுத்த ஸ்பீச்ல இன்னைக்கு முக்கியமான விஷயம் என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, கூடிய சீக்கிரம் வந்து இந்தியால யூனிஃபார்ம் சிவில் கோடு வந்து கொண்டு வரணும். ஏன்னா இப்ப ஆல்ரெடி இருக்கிற சிவில் கோடு வந்து ரொம்பவே கம்யூனலா வந்து இருக்கு. அதனால எல்லாருக்கும் சமமான ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னா யூனிஃபார்ம் சிவில் கோடை வந்து கொண்டு வரணும்னு சொல்லி இந்த மாதிரி வந்து பேசியிருக்காருங்க. இதுல வந்து இவர் இந்த விஷயத்த பத்தி பேசினதை விட இதுக்கு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணிருக்காரு பாத்தீங்களா, அதுதாங்க எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஆச்சரியமா வந்திருக்கு. இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடை வந்து யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படின்னு வந்து சொல்லாம நம்ம வந்து கூடிய சீக்கிரம் செக்குலர் கோடை வந்து கொண்டு வரணும், அதுதான் எல்லாத்துக்கும் பொதுவானதா இருக்கும்னு சொல்லி இந்த மாதிரி மாசான ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காருங்க. இத வந்து கேட்டவுடனே எதிர்கட்சிகள் எல்லாத்துக்குமே பயங்கரமா அள்ளு விட்டுருக்கோம். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்பயுமே இந்த செக்குலர் அப்படின்ற வார்த்தையை வச்சுதான் பயங்கரமா வந்து விளையாடுவாங்க. நம்ம இந்தியா வந்து செக்குலர் கண்ட்ரி, மதச்சார்பற்ற நாடா நம்ம வந்து இருக்கோம். அப்படி இருக்கும்போது இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, இது தப்பு இல்லையான்னு சொல்லி அப்பப்ப இந்த ஒரு வார்த்தையை வச்சுதான் பயங்கரமா பொங்கி எழுவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க இப்படிதானே பேசுறீங்க, எப்படி உங்க ரூட்லயே வந்து உங்களை அட்டாக் பண்றேன் பாருங்க அப்படின்ற மாதிரி இன்னைக்கு வந்து இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடுன்ற பேருக்கு செக்குலர் கோடு அப்படின்றத வந்து சொல்லியிருக்காருங்க. இது மூலமா பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்ல வராரு, இந்த செக்குலர் கோடை வந்து கொண்டு வரணும், இது வந்து மதச்சார்பற்ற ஒரு கோடா தான் வந்திருக்கு, இதை வந்து கொண்டு வந்தாதான் எல்லாத்துக்குமே பொதுவான சட்டங்கள் வந்து இருக்கும், அதனால கூடிய சீக்கிரத்துல இதை கொண்டு வரதான் போறோம்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஸ்பீச் கொடுத்திருக்காரு. இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே அவரை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்படிதான் இப்படி எதிர்கட்சிகளை டார்கெட் பண்ணி இந்த மாதிரிலாம் யோசிச்சு ஸ்பீச் கொடுக்குறாரோ தெரியல. உண்மையிலே மோடி மாஸ் தான்ப்பான்னு சொல்லி அவரை நிறைய பேர் பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லாம பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க கூடிய சீக்கிரத்துல வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற திட்டத்தை வந்து கொண்டு வருவோம், இதுக்கான சப்போர்ட்டை வந்து நாங்க எதிர்கட்சிகள் கிட்ட கூட வந்து கேட்போம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், பாஜகவை பொறுத்த வரைக்கும் யூனிஃபார்ம் சிவில் கோட், அதுக்கப்புறம் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல், இந்த ரெண்டு விஷயத்தையும் எப்படியாவது கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு படாத பாடு பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் இன்னைக்கு இதுக்கான ஸ்பீச்சை வந்து கொடுத்துருக்காங்க. அப்ப பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ வந்து தேர்தல் அப்படின்றது கண்டினியூஸாக நடந்துட்டு வந்துக்கிட்டே வந்திருக்கு. அப்பப்போ அடிக்கடி தேர்தல் நடந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறனால நாட்டில் முக்கியமான சட்டம் கொண்டு வரணும் அப்படின்றப்ப இதனாலே கொண்டு வர முடியாமல் வந்து போயிடுது. அடிக்கடி தேர்தல் நடக்கிறனால இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தடைப்பட்டுக்கிட்டே வந்திருக்கு. இப்போ தேர்தல் வந்து இந்த மாதிரி பிரித்து பிரித்து நடக்காம மொத்தமாக ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு நடக்கும்போது நம்ம நாட்டில் வந்து நிறைய முக்கியமான சட்டங்களை வந்து ஈஸியாக கொண்டு வர முடியும். அதனால தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து கொண்டு வரணும்னு நாங்கள் நினைக்கிறோம். இப்போ இதுக்கான சப்போர்ட்டை வந்து நாங்கள் எதிர்கட்சிகள் கிட்ட கூட கேட்க தயாராக இருக்கோம்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இவர் இந்த மாதிரி பேசுனதை பார்க்கும்போது நமக்கு என்ன புரியுது? போகிற போக்க பார்த்தா யூனிஃபார்ம் சிவில் கோட், அதுக்கப்புறம் வந்து one nation one election, இந்த ரெண்டு விஷயத்தையும் கூடிய சீக்கிரத்தில் கொண்டு வந்துருவாங்க போலதாங்க வந்து தெரியுது. ஏன்னா உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் நாங்கள் வந்து இந்த ஆட்சியில் இந்த ரெண்டு விஷயத்தையும் கொண்டு வந்துருவோம் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காரு. இதுதாங்க எதிர்கட்சிகளுக்கு பெரிய பீதியாக வந்திருக்கும். ஏன்னா பிரதமர் மோடி அவர்கள் வந்து மூணாவது முறையாக பிரதமர் ஆனதுக்கு அப்புறமே கூட எதிர்கட்சிகள் என்ன மாதிரி குற்றச்சாட்டை வச்சாங்க அப்படின்னா, நீங்க என்ன மெஜாரிட்டி வின் பண்ணியா பிரதமர் ஆனீங்க, நீங்களே கூட்டணி கட்சிகளோட உதவினாலதான் இப்போ ஆட்சியில வந்திருக்கீங்க, இந்த மாதிரி கூட்டணி கட்சிகளோட உதவியில வந்து இருக்கிறனால நீங்க நினைக்கிற சட்டத்தெல்லாம் அவ்வளோ ஈஸியா உங்களால கொண்டு வர முடியாது பாசு, இனிமேல் நீங்க ஆட்சியில இருக்கும்போது கூட பயந்து பயந்து தான் இருக்கணும், நீங்க நினைக்கிறத எதையுமே சாதிக்க முடியாதுன்னு சொல்லி இந்த மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த மாதிரி விமர்சனம் பண்ணவங்க மூஞ்சிலாம் வந்து கரியா பூசுற மாதிரி தான் இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் வந்து மாசான ஸ்பீச்சை வந்து கொடுத்துருக்காருங்க. இன்னைக்கு இவர் கொடுத்த இந்த ஸ்பீச்சை பார்க்கும்போது நமக்கு என்ன தெளிவா வந்து புரியுது, பாஜகவை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது இந்த ரெண்டு விஷயத்த கூடிய சீக்கிரத்துல கொண்டு வந்துரும் நினைக்கிறாங்க அப்படின்றது மட்டும் கிளீனா வந்து புரியுதுங்க. இப்ப இது மட்டும் இல்லாம பிரதமர் மோடி அவர்கள் வந்து இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச்ல நிறைய முக்கியமான விஷயங்களை பத்தி பேசியிருக்காருங்க. அதுல அவர் பேசின முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கொல்கத்தால நடந்த சம்பவத்தை பத்தி வந்து பேசியிருக்காரு. கொல்கத்தால ஒரு ட்ரைனிங் டாக்டருக்கு என்ன மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். பாவம் அந்த பொண் வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணி அவ வந்து உயிரிழந்துட்டா. இதை பத்தி பிரதமர் மோடி அவர்கள் வந்து பேசியிருக்காரு. என்னன்னா, ஒரு நாடு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னா அந்த நாட்டுல பெண்களுக்கான பாதுகாப்பு அப்படின்றது அதிகமா வந்து இருக்கணும். அந்த மாதிரி பாதுகாப்பு அதிகமா இருந்தாதான் அந்த ஒரு நாடு நல்ல நிலைமைக்கு வந்து வர முடியும். இதே மாதிரி இந்தியாலையும் பெண்களுக்கான பாதுகாப்பை வந்து அதிகரிக்கணும். அதுக்கு என்ன மாதிரி விஷயங்களை வந்து பண்ணணுமோ அதை நாங்கள் கூடிய சீக்கிரம் பண்ண தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லி கொல்கத்தால நடந்த இந்த ஒரு சம்பவத்தை பற்றி பேசிட்டு இதை பற்றி வந்து பேசியிருக்காரு. உண்மையிலே பிரதமர் மோடி அவர்கள் வந்து இதை ஒரு முக்கியமான விஷயம் நினச்சிதாங்க வந்து பேசியிருக்காரு. ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் வெஸ்ட் பெங்காலில் வந்து நடந்தப்ப இங்கே உள்ள ஒரு சில ஊடகங்கள் வந்து இதை பற்றி வாயை திறக்காம அப்படியே அமைதியா மௌனம் காத்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்த ஒரு விஷயம் முக்கியமான விஷயம், இதுக்கப்புறம் பெண்களுக்கான பாதுகாப்பை வந்து அதிகப்படுத்தணும்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருக்காரு பாத்தீங்களா. உண்மையிலே வந்து அவரை பாராட்டணும்னு சொல்லி நிறைய பேர் அவரை வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இது மட்டும் இல்லாம உலக அரசியல்லே மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்கிற வங்கதேச பிரச்சனையை பத்தியும் பிரதமர் மோடி அவர்கள் வந்து அவரோட இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச்சில் வந்து பேசியிருக்காருங்க. இதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பங்களாதேஷ்ல வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது, பங்களாதேஷ்ல வந்து நாளுக்கு நாள் பிரச்சனை அப்படின்றது அதிகமாகிக்கிட்டே வந்திருக்கு. இது எல்லாத்தையுமே இந்தியா மானிட்டர் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். எங்களோட குறிக்கோள் என்னவா இருக்கு அப்படின்னா, பங்களாதேஷ்ல உள்ள மைனாரிட்டிஸோட உரிமைகளை வந்து பாதுகாக்கணும். ஏன்னா அங்க உள்ள மைனாரிட்டிஸ் மேல என்ன மாதிரி ஒரு அட்டாக் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியும். இதனால எப்படியாவது அங்க உள்ள சிறுபான்மையினரை வந்து பாதுகாக்கணும், இதுதான் எங்களோட கருத்தா இருக்குன்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் வந்து பேசியிருக்காருங்க. இவர் இப்ப மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடே வந்து இந்த ஒரு கோரிக்கையை வந்து முன் வச்சிருக்காரு. பங்களாதேஷ்ல வந்து இன்டரிம் கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் ஆச்சு இல்லையா, அப்ப வந்து பிரதமர் மோடி அவர்கள் என்ன பண்ணாரு அப்படின்னா, முகமது யூனாஸ்க்கு வந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ் வந்து சொல்லிட்டு அந்த ஒரு சமயத்திலே இதை பத்தி வந்து பேசியிருந்தாரு. பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நீங்க வந்து முக்கியமான பொறுப்புல வந்து உட்காந்துருக்கீங்க, உங்களுக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து இருக்கு. இதுல முக்கியமான ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படின்னா, உங்க நாட்டுல உள்ள மைனாரிட்டிஸை எப்படியாவது நீங்க வந்து பாதுகாக்கணும். ஏன்னா இப்போ உள்ள நிலைமையில பங்களாதேஷ்ல வந்து மைனாரிட்டிஸோட உரிமை அப்படின்றது மிகப்பெரிய கேள்வியா வந்து மாறி இருக்கு. இப்படி இருக்கும்போது நீங்க எப்படியாவது அவங்கள பாதுகாத்து அவங்களுக்கான உரிமையை வந்து நீங்க பாதுகாக்கணும். இதை வந்து நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன்னு சொல்லி டைரக்டா முகமது யூனாஸ் கிட்டேயே இந்த ஒரு விஷயத்தை பத்தி வந்து பேசியிருந்தாரு. இப்ப அதை தொடர்ந்து இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச்லையும் பிரதமர் மோடி அவர்கள் வந்து பங்களாதேஷை பத்தி பேசியிருக்கிறது ரொம்பவே முக்கியம் வாய்ந்த விஷயமா வந்து பார்க்கப்படுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.